பாரதிய ஜனதா கட்சி என்ற ஒன்று தமிழ்நாட்டில் இருக்கிறது அது வளர்கிறது என்று தன்னுடைய செயல் ஆற்றல்களால் நிகழ்த்தி காட்டிய என் அன்பு இளவல் அண்ணாமலை அவர்களே இந்த நாட்டின் பிரதமர் ஐயா பிரதமர் மோடி அவர்கள் உலகம் உலகம்பூரா செல்றாங்க என்ன சொல்றாங்க உலகம் உலகில் முதன்மொழி தமிழ் எங்கள் இந்தியாவில் இருப்பது பெருமை இந்திய மொழிகளின் தொன்மையை தமிழில் இருந்து அறியலாம் உலகில் பல்வேறு நாடுகளில் மக்கள் தமிழை கற்றுக்கொள்ள பேராறும் கொண்டு வருகிறார்கள் நான் சொல்லல நாட்டின் பிரதமர்

இயேசு பிறப்பதற்கு ஆண்டுகளுக்கு தமிழின் தொன்மை இலக்கண நூல் தொல்காப்பியம் இருக்குது இருக்குது ஒரு காலம் வரும் உன் தாய்மொழியை நன்றாக நீ கற்றுக்கொண்டால் உலகத்தில் எம்மொழியும் கற்கலாம் உன் தாய்மொழியில் மருத்துவத்தை கற்றுக்கொள் ஆனா இங்க திராவிட மாடலை பின்பற்றினா என்ன ஓட்டுக்கு ஐநூறு அதை எல்லாரும் பின்பற்று இந்த வாக்குக்கு காசு வாங்குற நிலையை ஒழிக்காம நம்ம பேசுற எந்த சீர்திருத்தம் எந்த முற்போக்கு ஏதும் பயன்படுறது